வணக்கம் ஐயா. நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, நல்ல ஒரு விளக்கம், நல்ல ஒரு பரிகார முறைகள், நுட்பமான முறையில் என்னோட ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சி விளக்கம் சொல்லியிருக்கீங்க. மனதுக்கு நிறைவாக இருக்குது. இது வரைக்கும் நான் ரொம்ப பேர்கிட்ட பார்த்துருக்கேன். இருந்தாலும் இது வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுது. மற்ற சரியான முறையில் நீங்கள் சரியான கணிப்பு திகதியோட சொல்லியிருந்தீங்க. கேட்டதில் ரொம்ப சந்தோஷம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே நான் சஜஷன் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் இவ்வளோ நுட்பமாக நான் இது வரைக்கும் பார்க்கல, அது உண்மை. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ இவ்வளோ விஷயத்தை நீங்கள் சொல்ல போறீங்கன்னு. ரொம்ப சந்தோஷம் இந்த ஏஎல்பி முறையில் பார்த்தது. நன்றி ஐயா, நன்றி ஐயா. உங்களோட சேவை தொடரட்டும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பயிரிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நமக்கு தெரிஞ்ச நபர் அவர் பார்த்தீங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான ஒரு இடத்துல ஆர்டினரியான ஒரு ஒர்க்கராக வேலை பார்க்குறாரு. சரிங்களா? பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான வேலையில் ஒரு ஆர்டினரி ஒர்க்கர். சரிங்களா? இவருக்கு வந்து சிறு பிள்ளையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்கோ வேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து ஒரு லோன் போட்டு வாங்கியிருக்காரு. வாங்கி அதை வந்து நிர்வாகம் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு வண்டி மட்டும் இருக்குது, பெரிய வண்டி. சரிங்களா? லோடு ஏற்றி இறக்குற டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள். அதை வந்து உங்களுடைய தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட வந்து டிரைவராக கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் போய் லோடு ஏற்றி இறக்கி வருகின்ற வெளி மாநிலங்களுக்கு செல்கின்ற வேலையை வந்து இந்த வண்டி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவர் வந்து உள்ளூரில் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான வழக்கம் போல் செய்கின்ற கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். இவருக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வருது. இப்போ வந்து எந்த ஒரு சரக்கு கேட்டு இவங்க வந்து வெளி டிரான்ஸ்போர்ட்லேருந்து, சார் உங்கள் லாரி எங்கே வந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் வண்டி எங்கே வந்துக்கிட்டு இருக்கு, வேனு நமக்கு லோடு இருக்குது, வந்து ஏற்றிக்கோங்க அப்படின்னு இவங்க வண்டி போகிற எல்லா இடத்துலையும் இவருக்கு வந்து நிறையா ஆர்டர்ஸ் வருது வண்டிக்கு. அப்புறம் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து எதற்கு இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து நார்மல் கூலி வேலை தானே பார்க்குறோம், நம்ம ஒரு வண்டி வச்சுருக்கோம், அது நல்லா ஓடுதில்ல, மேற்கொண்டு ஒரு ரெண்டு வண்டி மூணு வண்டி லோன் போட்டு வாங்கினா என்ன, நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டாகவே ஆரம்பித்தா என்ன, அதாவது வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட், லாரி டிரான்ஸ்போர்ட்டும்பாங்கள்ல, அதாவது சரக்கு ஏற்றி இறக்குற வெவ்வேறு மாநிலங்களுக்கு செல்கின்ற லாரி டிரான்ஸ்போர்ட் வேலையை நம்ம தொடங்கினா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் இவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆயிலியம் நான்கு வந்து இவருக்கு போய்கிட்டு இருக்கு. இவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மீனம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்முடைய கடகம் போது ஆயிலியம் நாலு வரைக்கும் போது நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அப்புறம் இந்த ஆயிலியம் நாலு போகிறப்பையும் அடுத்த ஆட்சி லக்னம் மாறி மகம் ஒன்று போகும் பொழுது வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு சொத்துக்கள் வாங்க முடியுமானு முடியாது.
அப்போனா இவர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் ஒரு மூணு நாலு வண்டி வாங்கி ஒரு டிரான்ஸ்போர்ட் தொழில் மாதிரி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், பண்ணலாமாங்கிறாரு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், சொத்துக்கள் வாங்குவதற்கான காலம் இது இல்லை அப்படின்னால இப்போதைக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அது வந்து தடையாயிடும் அப்படின்னாலையும், இவருடைய லக்னங்கள் இங்கேருந்து இங்கே அப்படி நகண்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே லக்னாதிபதி யார் ஆகிடுவாங்க, அட்சய லக்னாதிபதி யாருன்னா இது சிம்ம வீடு, சிம்மத்தின் அதிபதி சூரியன். இந்த அட்சய லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறார். சரிங்களா? அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம அட்ச லக்னம் போகும்பொழுது முதல்ல இறங்குறது மகம் ஒன்று, மகம் இரண்டு, மகம் மூன்று, மகம் நான்கு. சரிங்களா? அப்போனா இந்த நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாளாக இயக்கக்கூடிய கிரகமாக நம்மளுடைய கேது பவன் இருக்கிறாரு. அவர் எங்கே இருக்காருன்னா இந்த அட்ச லக்னத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இருக்காரு. சரிங்களா? அப்போனா ஐந்து அப்படிங்கிறது நல்ல இடம்தான். ஆனால் தொழில் அப்படிங்கிற பத்தாம் இடத்திற்கு அப்போனா இது ஏழு எட்டு ஒம்பது பத்து, இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு இது வந்து எட்டாம் இடம் அப்படின்னு ஒரு மாதிரி வருவதனால ஜாதகருடைய இயக்கங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துல தடுமாற்றங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? அப்படின்னா இவர் வந்து ஒரு தொழில் உருவாக்குனார் அப்படின்னா இந்த கேதுவின் நட்சத்திர புள்ளிகள் இயங்குற வரைக்கும் இவருக்கு வந்து தொழில் சார்ந்த தடுமாற்றங்கள், தன்னால் முழு கவனத்தை செலுத்த முடியாது அப்படின்னு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. மேற்கொண்டு லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறனால இவர் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம், உறக்கம் இல்லாமல் இருக்கலாம். சரிங்களா? இருந்தாலும் இவர் தன்னை அறியாமல் விரயங்களை செய்யணும் அப்படிங்கிற வந்து காமிக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நமக்கு அதுக்கு அடுத்த நட்சத்திரம் பூரம் அப்படின்னு இயங்கும் பொழுது சுக்கிரன் வந்துடுவார். அந்த சுக்கிரன் யாருன்னா மூன்று பத்து அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்ட சுக்கிரன் எங்கே வர்றாரு? லக்னத்தில் வர்றாரு. அப்போ இவருடைய செயல்பாடுகள் இந்த மக நட்சத்திரம் முடிஞ்சு பூரம் வரும் பொழுது தொழில் சார்ந்த எண்ணங்கள் முயற்சிகள் வந்து அதீத மன அழுத்தம் தர்ற மாதிரி இருந்தாலும் அதை நேரம் செய்யணுங்கிற தன்மைக்கு வந்து ரொம்ப ஆட்படுவார். அப்படி இருக்கும் பொழுது இப்போ மகம் ஒன்று முடிந்து மகம் இரண்டு, மகம் மூன்று, மகம் நான்கு, பூரம் ஒன்று முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லுகின்ற இந்த இடத்துல சனி பகவான் வீட்டிருப்பதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக ஒரு கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகளை சந்திக்கணும்னு வரும். அதாவது எட்டுக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார். அப்படின்னா அந்த மூன்றாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கிறனால இவர் வந்து தடுமாறணுங்கிற சூழ்நிலை வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கனால தன்னோட வாழ்க்கையில பெரிய லெவலில் அவர் முன்னேறணும் அப்படின்னோம்னா கொஞ்ச காலம் பொறுக்கணும். எப்போ வரைக்கும் பொறுக்கணும்? ஆயில்யம் நாலு முடிஞ்சு மகம் ஒன்று, மகம் ரெண்டு, மகம் மூன்று, மகம் நாலு முடிந்து பூரம் ஒன்று முடிந்து பூரம் ரெண்டு வர வரைக்கும் பொறுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். அப்போ இப்போ எதிர்பாராத விதமாக தன்னுடைய முதலீட்டை உள்ளே போட்டு டம்ப் பண்ணணும்னு நினைச்சார் அப்படின்னா இந்த மகம் ஒன்று முடிஞ்சு மகம் இரண்டு போகிறப்ப சொத்துக்கள் வாங்க முடியும். அப்படின்னால இவர் நினைக்கிற மாதிரி புது வகையான இல்லை பழைய லாரிகள் சரிங்களா? வாடகை வண்டிகள் வாங்கி தொழிலுக்கு அப்படின்னு உள்ள களத்தில் இறங்கினார் அப்படின்னோம்னா அதன் நேரம் வந்து ஒரு சில இடைஞ்சல்களையும் ஒரு சந்திக்க நேரிடும். அப்படிங்கிறனால கொஞ்சம் பொறுங்க, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பொறுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போனா ஒரு செயல், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, என் மனதில் ஒரு ஆசை இருக்குது, இந்த ஆசையை நான் நிறைவேற்றினா எனக்கு வந்து இதில் வெற்றி கிடைக்குமா, இல்லை இதை ஒரே சீரான நிகழ்வு நடக்குமா அப்படின்னு நம்ம கண்டு கொள்கின்ற அற்புதமான ஜோட முறை. நாளைக்கு நடப்பது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கே வந்து உணர முடியக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதையும், ஒரு சில செயல்களை செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது செய்யாமல் இருப்பது நல்லதாக நடக்கும். ஒருவேளை செய்தாங்க அப்படின்னா அது அவங்களுடைய கர்மத்தின் விளைவாக அவங்கள இயக்கி கொண்டு போகுது அப்படிங்கிறதும், அவங்களோட ஜாதகத்தில் வந்து கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடணும்னு இருக்குது. வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடும் பொழுது வாகன விபத்துக்கள் அப்படிங்கிறது சாதாரணமாயிடும். அப்போனா நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க. அப்படி இப்போ ஒரு வண்டி இருக்குது அப்படின்னா இப்போ நல்லா போய்கிட்டு இருக்குங்கிறாங்க, அதை அப்படியே கொண்டு போனார் அப்படின்னா அந்த வண்டிக்கான விரை செலவுகள் ஏதாவது வந்தது அப்படின்னா நம்ம வந்து சமாளிக்க முடியும். நாலு வண்டி அஞ்சு வண்டின்னு வாகனங்களை பெருக்கும் பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பொழுது நம்மளை வந்து தாங்க முடியாது அப்படிங்க வந்து இந்த நேரத்தை வந்து நம்ம வந்து பதிவிடுறோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு புதலமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தை நன்றி சொல்கிறேன். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க.